டிரைவில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ல போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போகிறேன் சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க ரெண்டாவது முந்தா அடிக்கிற நின்றைக்கு மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிற டாக்குமெண்டோட ஒடி ரிப்போர்ட் அடிக்கிறேன் சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்டையும் கையூட்டு வேண்டி இருக்கிறான் நான் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு சாரன் அதுக்கு முன்னாள் இந்த நாலு பேர் என்ன செஞ்சவை என்று கண்டுபிடிப்போம் இவர்கள் என்ன இருக்காருடா பிரைவேட்ல போய் கொமர்ஷியல் பேங்க்ல அக்கவுண்ட்ட ஓபன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதிஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல இல்ல பரவாயில்ல இந்த महावीर மட்டும் சொல்ற நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரர் இல்லாப்ப நான் போக மாட்டேன் இந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட்கோல் பண்ணினது ஒண்ணுமே இல்ல இவர்கள் அதுக்கு அப்புறம் என்ன எப்படி செஞ்சிருக்காங்கடா இந்த கள்ள வேளைய இவங்க ஒரு கம்பெனி ஒன்றை கிரியேட் பண்ணியிருக்காங்க என்னடா முழுகாலர் நீங்களன்றதை நான் प्रूवண்றேன் என்னது அது இந்த мама நாம мама мама நாம அடே சிங்களம் தெரியாடா செமரி தமிழாரே உனக்கு சில பேர் போய் கிரவுண்டு கல் வச்சாக்கள் இருக்கலாம் கல்லில் தம்பி நீ போய் அங்கே புல்லு வச்சாலும் நீ அங்கே போய் புல்லு வச்சாலும் வரா சும்மா சேரத்தை கூடி கொண்டு அங்கே மாங்க தோட்டம் வைக்க போறேன் தேங்காய் தோட்டம் போற சரத்தை உனக்கே ஒரு வசரத்தில் சொல்ல தெரியாது ராமநாதன் அர்ஜுனா மந்தி தும்மா துமாட்ட வினாடி தக தூக காலி யூ இந்த மாதம் வந்து மாவீரர்களுடைய மாதம் ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கி கொண்டு விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மூட்புக்காய் களமாடி விழுந்தவரே மண்காத்த மரவர் உண்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொரிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் மீத்ட்டு என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சோஃப்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று உங்களுக்கே சொல்லித்தரேன் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்தகத்தில் இருக்குது தயவு செய்து போய் படிங்கோ அதில் சொல்லியிருக்கிறீங்கள் வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போகிறீங்கன்ட்டு சந்தோஷம் ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டுவியலை தெரியாது இருநூறு மில்லியன் தான் ஒதுக்குறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டுவியிலும் உங்களுக்கு தெரியாது ரெண்டாவது வாகனம் தார என்று சொல்லியிருக்கிறேன் அல்லது கடைசியாக சிங்களத்தில் போய் சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ஸில் போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போகிறேன்னு சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் கொடுங்க கொடுங்கோ ரெண்டாவது மூன்றாவது எங்களுடைய பாராளுமன்றத்தில் ஒன்ட்ர்பிரியர்ஷிப் என்று தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்க விடியங்க சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் முயற்சி ஆண்மையாக கூட்டுறீங்கள் கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அனைவருக்கும் போய் உங்க தேவை செய்யுது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் சொல்லி எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டுறேன் அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடென்ஸ் விசா போடுறேன்னு சொல்லிருக்கிறீர்கள் அந்த படியத்தை நான் பாராட்டுறேன் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழில் மண்ணை அவர்களாகவே கட்டியெழுப்புவார்கள் நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம் அந்த ஆணியை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்குவோம் நாலு அஞ்சாவது அடுத்தது அந்த டேட்டா ஹப்போட்டு போட்டு ஏஐ போட போறேன் சொல்றீங்கள் சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடயம் அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களாலும் என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போறோம் இந்த அடிக்கிற நின்றைக்கு மாவீரர் மாதத்துல எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஆடிஎச்எஸ் ஜெஃப்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை ஆறாரண்டாள்

ஒடிட் ரிப்போர்ட் வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது நீங்கள் என்ன சொன்னீங்க ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்ட கையூட்டு வேண்டி இருக்கிறாங்க நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சார் அதுக்கு முன்னம் இந்த நாலு பேர் என்ன செஞ்ச வேண்டு கண்டுபிடிப்போம் ஆதார வைத்தியசாலை பருத்தத்துறை ஆதார வைத்தியசாலை விழாலம் கேட்டான் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா இந்த கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வடக்கு மாநகரசபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவாக சொல்றேன் உங்களுக்கு கேளுங்க இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்களில் பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கு மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாகாண அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில் ரெண்டாவது இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் டெக்னிகல் விசரால பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில் அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டுப்படைய ஆதாரம் வடக்கு மாகாணத்தினுடைய ஒடிட் ரிப்போர்ட் மூன்றாவது இதில் சொல்லுகிறது சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளர்கள் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும் ஆனால்

அதில் நாலு நாற்பது மில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து வடக்கு இந்த அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் இருக்காருண்டா பிரைவேட்டில் போய் கொமர்ஷியல் பேங்கில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல இந்த மாவீரர் மாத்திரம் சொல்கிறேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் இல்லாமல் இல்லாமப்பண்ணா போக மாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களை சொல்கிறேன் இதில் நிரம்புவார் முப்பத்தி முன்னூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே ப்ரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்கில் போட்டிருக்காரு இந்த கேஎஸ்ஆர் அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சுல முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது தான் கணக்கு இருக்குது இத்தைய கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒம்பத்தம் கொண்ட ஒரு ஆடிஎஸை செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அது என்ன எப்படி செஞ்சிருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்க ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின் பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டியை ஃபோம் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார்கள் டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்த டாக்டர் தர்ஷன் இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்கில் கொடுத்த ஆதாரங்களோட நீங்கள் சொன்னீங்க கல்லரை பிடிப்பிடிங்கோ என்னடா முழு கல்லர் நீங்கள் என்றுதான் நான் பொருள் என்ன சுடுவீங்க என்ன பற்றுவீங்கள் வீட்டில் நாளைக்கு நாமல் ராஜபக்ச சுட்ட என்று பரவாயில்லை ஆனால் நான் ஒன்று சொல்றேன் நீங்கள் முழு கல்லரை பிடிக்கிறேன் சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட காசு வேண்டி கொண்டு இந்த ஆதாரங்களோட சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது அந்த ஹோஸ்பிடல் மேனேஜ்மென்ட் அக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹோஸ்பிடல் பாயிண்ட் பெட்ரோல் சொல்லி ஆடிட் ரிப்போர்ட்ல போட்றீங்கனா அப்படி ஒரு கமிட்டியே இல்ல அப்படி ஒண்ணே பதிவு செய்யப்படல அப்படி ஒண்ணே இருக்கல இப்ப சொல்லுங்க நீங்க அதான் நீங்க எல்லாம் வந்து ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்துல பிடிச்ச ஊழல் உங்கள முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கனவேர் தான் இந்த இந்த நான்கு வைத்தியர்கள் யாரண்டா டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர் அலி அலியனக சம இந்த வாயே கட்டவாகல தே மேக அன்றாதபுர கேக நவேன கீல ஆத்தல் தேண்டே இந்த கட்டவா

அதே கனக காட்டி இருக்கு அந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்தது அது மட்டும் இல்ல அங்க 220 பெட் வந்திருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்திருக்காங்க 220 பெட் அந்த இன்வென்டரியில ஒண்ணுமே இல்ல இப்ப விளங்குதா நீங்கள் இதெல்லாம் பிடிக்கிற அவல ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிறம் அது மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழ்லாரே உனக்கு சிங்களந்திரியானா மம தமிழில் தான் புறந்தனி அதனால் சிறீதர் ஏன்டா கொள்றிங்க தமிழை உங்களுக்கு சரி சிங்களந்திரியானா தமிழகாச்சும் பாருங்க தான் பரவாயில்ல சரி நேரம் விடயத்துக்கு வருவோம் எங்கண்டு வடி கோல் திஸ் உங்களுடைய

நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பில்லியனு நீங்கள் கடனுக்கு கொடுக்குறீங்க உங்களுடைய அரசுல அதாவது எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தில் நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு கடன் கொடுக்குறீங்க அந்த கடனில் லோன் இன்ட்ரஸ்ட் மட்டும் ரெண்டாயிரத்து அறுநூற்றி பதினேழு பில்லியன் லோன் இன்ட்ரஸ்ட் மட்டும் லோன் முதல் அதாவது முதல் வேண்டிய லோனை கொடுக்க தானே வேணும் அது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு பில்லியன் இப்போ விலங்குதான் அவங்களுடைய அரசாங்கத்து அதாவது நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா உங்களுடைய காசு இல்லை வேண்டிய நீங்கள் களவெடுத்தது அவங்க களைவெடுத்தது நீங்கள் அவங்க களவெடுத்து சொல்லுங்கள் அவங்க நீங்கள் எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க ஆகவே உங்களோட அரசாங்கத்தினுடைய செலவு அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்தின் மொத்த செலவினத்துல பாதி அதை விட நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு பில்லியன் சரி நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு பில்லியன் பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன் அதுல வடக்கு மாணத்துக்கு இப்ப சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கண்ட ரெண்டு மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கண்ட இந்த ரெண்டு மாணத்துல இந்த நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு மில்லியன்ல என்ன கொடுத்துருக்கிறீங்க ஒன்றுமே குடுக்கல இப்ப வளமையாக நான் போன பீச்சில் சைவரசன் சைவர் ஆறு வீதம் நாலு சைவரசன் வீரத்தை சொல்லுவோம் இந்த முறை வடக்கு மானத்தை ஒன்றுமே உங்களுக்கு தெரியும் மானசபதி நீங்கள் வைக்க உள்ளூராட்சி சேரலுக்கு உள்ளூராட்சிக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் நீங்கள் சில பேரத்தில் போய் கிரவுண்டு கல் வச்சா இருக்குதா கல்லில் தம்பி நீ போய் அங்கே புல் வச்சாலும் கிரவுண்ட் வராது நீ அங்கே போய் புல் வச்சாலும் வரா சும்மா சனத்தை கூட்டி கொண்டு மாங்க தோட்டம் வைக்க போறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போற சேரத்தை உனக்கே ஒரு நம்ம கரண் பில்லைன்ட்டு சொல்ல தெரியாது வகை நம்ம கரண் பில்லைன்னு உனக்கே சொல்ல தெரியாது பேந்து இந்த நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கல்லன் இது ஒரு கல்லன் நினைக்கா அவன் அவரே சப்போர்ட் பண்ணுறது முழுக்கள்ளன் இந்த முழுக்கள்ளன் வடக்கு வடக்குமான சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த இந்த பட்ச தொடர்பான மிச்ச கதையில இல்லாதையும் நான் இப்போ இந்த ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன் இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கெல்லாம் பட்சம் இல்லை ஆறுலாம் கேட்போம்